வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆழமான பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம வந்து மிச் ஹொரோவிட்ஸ் எழுதின காஸ்மிக் ஹேபிட் ஃபோர்ஸ் புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை கொஞ்சம் அலசி பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா, இது நெப்போலியன் ஹில்லோட சிந்தனைகளை அடிப்படையா வச்சிருக்கு. குறிப்பா ஹில் கொஞ்சம் லேட்டரா டெவலப் பண்ண ஒரு ஐடியா அது.
நெப்போலியன் ஹில்லோட புத்தகங்கள்ல ஒரு இரகசியம் இருக்குன்னு ஒரு பேச்சு உண்டு இல்லையா?
ம் உண்டு. அந்த இரகசியம்தான் இந்த காஸ்மிக் ஹேபிட் ஃபோர்ஸ் அப்படின்னு ஹொரோவிட்ஸ் சொல்றாரு.
ஓ, அப்படியா?
அதாவது இயற்கையோட விதிகள் கூட நம்மள நாமே அலைன் பண்றது, அப்புறம் சில பழக்கங்களை வளர்த்துக்கிறது, இது மூலமா நம்மளோட முழுமையான சுய வெளிப்பாட்டை அடைய முடியுங்கிறது தான் இதோட மையம்.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, முதல்ல இந்த காஸ்மிக் ஹேபிட் ஃபோர்ஸ்னா என்ன, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். பேர் கொஞ்சம் வினோதமா இருக்கே.
பேர் அப்படி தோணலாம், ஆனா இது வந்து இயற்கையோட அடிப்படை விதிகள் பத்தினதுதான். டாவோயிசம் இல்ல எமர்சன் மாதிரி ஆட்கள் பேசுற டிரான்சென்டென்டலிசம் போல, அதாவது இயற்கை எப்படி வளருது, எப்படி தன்னைத்தானே பாத்துக்குது, அந்த சக்திகளோட நம்மளை இணைச்சுக்கிறது.
ஓ.
ஹில் வந்து இத பிரபஞ்சத்தோட எல்லா இயற்கை விதிகளையும் கட்டுப்படுத்துற ஒரு பெரிய சக்தியா பார்த்தாரு. பழக்க வழக்கங்கள் மூலமா இந்த பிரபஞ்ச ஒழுங்கு அப்படியே மெயின்டைன் ஆகுதுன்னு அவர் நம்புனாரு.
அப்போ நம்ம பழக்க வழக்கங்கள் வெறும் பர்சனல் விஷயம் இல்ல, அதுக்கு யூனிவர்சல் கனெக்ஷன் இருக்கா?
கரெக்டா சொன்னீங்க. நம்ம எண்ணங்கள், செயல்கள் அதை திரும்ப திரும்ப செய்யும் பொழுது அது பழக்கமா மாறுது இல்லையா?
ஆமா.
அந்த பழக்கங்கள் பாசிட்டிவா இருந்தா அது வளர்ச்சிக்கு உதவுற சக்திகளோட சேர்ந்து நம்மள மேல கொண்டு போகும். நெகட்டிவா இருந்தா அது நம்மள தடுக்கும். ஹில் அவரோட மெயின் புக்ஸுக்கு அப்புறம் தான் இந்த ஐடியாவை தெளிவா சொன்னாரு. ஆனாலும் இதுதான் அந்த புத்தகங்களோட அடித்தளம்னு சொன்னாரு.
ஹொரவிட்ஸ் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாரு. அதாவது இதோட நோக்கம் சும்மா பணம் சம்பாதிக்கிறது, பதவிக்கு வர்றது மட்டும் இல்ல.
ஆமா.
நம்ம ஐடியாஸ எப்படி உண்மையாக்குறது, நம்மளோட உச்சகட்ட சுய வெளிப்பாட்டு, மேக்ஸிமம் செல்ஃப் எக்ஸ்பிரஷன் எப்படி அடையிறது, இதுதான் உண்மையான இலக்குன்னு சொல்றாரு. அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
அதே நேரத்துல பணத்தோட முக்கியத்துவத்தை அவங்க ஒதுக்கல. ஹில்லும் சரி, ஹாரோவிட்ஸும் சரி, பணம் வந்து உடல் அளவுலயும் மனசளவுலயும் சுதந்திரத்துக்கு தேவைன்னு ஒத்துக்கிறாங்க.
ம்.
ஹாரோவிட்ஸ் ஒரு இடத்துல சொல்றாரு, தேவையின் வழி தெரியாதவங்க சுய உதவி தத்துவங்களை ரொம்ப ஈஸியா கிண்டல் பண்ணுவாங்கன்னு. அது மட்டும் இல்ல, நம்மள நாம சரியா வெளிப்படுத்திக்காம இருந்தா அது பின்னாடி வருத்தத்துக்கும் கவலைக்கும் வழிவகுக்கும்னு சொல்றாரு.
சரி, அப்போ இந்த காஸ்மிக் ஹேபிட் ஃபோர்ஸை பயன்படுத்த சில முக்கியமான பழக்க வழக்கங்களை ஹொரோவிட்ஸ் லிஸ்ட் பண்றாரு. அதுல முதல்ல வர்றது பிஎம்ஏ, பாசிட்டிவ் மென்டல் ஆட்டிடியூட், நேர்மறை மனப்பான்மை.
ஆமா.
இது நிறைய பேர் சொல்றது தானே, இதுல என்ன ஸ்பெஷல்?
ஹொரோவிட்ஸ் வந்து இதை சும்மா பாசிட்டிவா இருன்னு மேலோட்டமா சொல்லல, இது ஒரு அடிப்படை சக்திங்கிறாரு. இது வந்து ஏதோ கட்டாயப்படுத்தி நம்புறது கிடையாது. எது வளர்ச்சிக்கு உதவுது, எது தடையா இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது. ஊஸ்பென்ஸ்கியோட ஐடியாவையும் சொல்றாரு, நல்லது கெட்டது தாண்டி எது பரிணாம வளர்ச்சிக்கு நல்லதுன்னு புரிஞ்சுக்கிறது.
ஓஹோ, இதுக்கு ஒரு வித்தியாசமான உதாரணம் கூட தராரு, Bad Brains punk rock band பத்தி.
ஆமாமா, அது வந்து ஹில்லோட தாக்கம் எவ்வளவு தூரம் போயிருக்குன்னு காட்டுது. அந்த பேண்டோட singer H R Think and Grow Rich படிச்சு பிஎம்ஏவால இன்ஸ்பயர் ஆகி அதை அவங்க மியூசிக்லயும் கொண்டு வந்தாங்க.
அப்படியா?
ஆமா, இது காட்டுது பிஎம்ஏ வந்து மனச கண்ட்ரோல் பண்ற ஒரு சீரியஸான பயிற்சின்னு. ஹொரோவிட்ஸே சொல்றாரு, அவரோட கவலை பிரச்சனைகளுக்கு பிஎம்ஏ ஒரு பயிற்சியாவே இருந்துச்சுன்னு. அவர் ஒரு முப்பது நாள் மென்டல் சேலஞ்ச் கூட சொல்றாரு. ஒரு மாசம் முழுக்க நல்ல வளர்க்கிற எண்ணங்கள்ல மட்டும் கவனம் வைக்கிறது, குறை சொல்றதை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமா யோசிக்கிறது.
சரி, மனப்பான்மைக்கு அடுத்து கவனம். அதுதானே அடுத்த பழக்கம். திட்டவட்டமான முக்கிய குறிக்கோள், டெஃபினிட் சீஃப் எய்ம்.
மிகச் சரியா சொன்னீங்க. வாழ்க்கையில ஒரே ஒரு முக்கியமான ஃபோக்கஸ்டான குறிக்கோள் இருக்கணும்னு ஹில் சொல்றாரு.
ஒரே ஒன்னா?
ஆமா. இதுக்கு ஹொரோவிட்ஸ் ப்ரூஸ்லியோட அந்த ஃபேமஸ் கோட் சொல்றாரு. பத்தாயிரம் கிக்க கத்துக்கிட்டவனை பார்த்து எனக்கு பயம் இல்ல, ஆனா ஒரே கிக்க பத்தாயிரம் தடவை பிராக்டிஸ் பண்ணவனை பார்த்து பயப்படுறேன்னு. அதுதான் கவனத்தோட சக்தி.
ஆனா வாழ்க்கையில நிறைய விஷயம் முக்கியமா இருக்குமே, ஒரே ஒரு குறிக்கோள்னா எப்படி?
நல்ல கேள்வி. ஹாரோவிட்ஸ் சொல்றாரு, அந்த முக்கிய குறிக்கோள் நம்மளோட மத்த தேவைகளையும் உள்ளடக்கலாம். ஆனா அந்த குறிக்கோளை முடிவு பண்றதுல நேர்மை ரொம்ப முக்கியம்.
நேர்மையா?
ஆமா. உதாரணத்துக்கு அவரோட வக்கீல் நண்பர் ஒருத்தர் நிறைய சம்பளம் வர்ற வேலையை விட்டுட்டு தனக்கு ஓய்வு நேரம் முக்கியம்னு வேற வேலைக்கு போனாராம். இங்க எது உண்மையான குறிக்கோள்னு நேர்மையா இருக்கணும். வழியையும் முடிவையும் குழப்பிக்க கூடாது. அந்த அரைக்குறை மனசோட வெதுவெதுப்பா இருக்கிறத பைபிள்ல வெளிப்படுத்தல் மூணு பதினாறு வச்சு சொல்றாரு. ஆழமான தீவிரமான ஆசைதான் இந்த குறிக்கோளுக்கு எரிபொருள்.
அப்போ மனப்பான்மை, தெளிவான குறிக்கோள், அடுத்து செயல்பட வைக்கிற ஒண்ணு தேவை. அதுதான் அவசியத்தின் சக்தி, the force of necessity.
ஆமா, ஒரு அர்ஜென்சி, ஒரு தேவை, அது நம்மள இலக்க நோக்கி தள்ளும். லூக்கஸ் வேலன் சொல்ற மாதிரி மாறாம இருக்கிறது மாறுறதை விட அதிகமா வலிக்கும் போது நாம மாறிடுவோம்.
ம்
ஜிம்ரோன் சொல்ற மாதிரி முதல்ல உங்க காரணங்களுக்காக வேலை செய்யுங்க, அப்புறமா பதில்களுக்காக. அந்த காரணம் தான் இந்த அவசியம்.
இதுலயும் சுயநேர்மை பத்தி பேசுறாரு இல்லையா?
கண்டிப்பா. நம்ம உண்மையான தேவைகளை மறைச்சிட்டு ஏதோ பொது நன்மைக்கு பண்ற மாதிரி காட்டிக்கிறத அவர் கிரிட்டிசைஸ் பண்றாரு. உண்மையான அவசியம் நம்ம உணர்ச்சிகளை தூண்டி செயலை இழுக்கும். இந்த அவசியத்தை மெயின்டைன் பண்ண தேவையில்லாத விஷயங்களை, சோஷியல் மீடியா, அடுத்தவங்க பிரச்சனைய அவாய்ட் பண்ணணும். வர்ணன் ஹாவர்ட் சொன்ன மாதிரி மக்களை தனியா விடுங்கன்னு சொல்றாரு.
சரி, குறிக்கோளை நோக்கி போகும்போது தடைகள் வருமே. அதுக்கு அடுத்த பழக்கம் நெகிழ்வான விடாமுயற்சி, ஃப்ளெக்சிபிள் பெர்சிஸ்டன்ஸ்.
விடாமுயற்சி முக்கியம்தான், ஆனா அது குருடுத்தனமா இருக்கக்கூடாதுன்னு ஹாரோவிட்ஸ் சொல்றாரு. ஹில் சொல்ற மாதிரி ஒவ்வொரு தோல்வியும் அதுக்கு சமமான நன்மையோட விதைய கொண்டு வருது.
ஆனா அந்த நன்மை எப்படி வரும்னு தெரியாது.
ஆமா, அதான் பாயிண்ட். தீர்வுகள் நாம எதிர்பார்க்காத வழியில வரலாம். அங்கதான் நெகிழ்வுத்தன்மை, அதாவது ஃபிளெக்சிபிலிட்டி தேவை.
அவரோட சைனஸ் பிரச்சனை பத்தி சொல்றாரே.
ஆமா, நிறைய நேச்சுரல் வைத்தியம் பண்ணியும் கேக்கல. கடைசியில தயக்கத்தோட ஆன்டிபயோட்டிக் எடுத்தா சரியாயிடுச்சு. தீர்வு நாம நினைக்கிற மாதிரி தான் வரணும்னு இல்லைன்னு இத காட்டுது.
கோத்தேயோட மேற்கோளையும் சொல்றாரு, தைரியமா ஆரம்பிக்கிறதுல ஒரு சக்தி இருக்குன்னு. நாம விடாமுயற்சியா இருக்கும்போது எதிர்பார்க்காத உதவிகள் வரும். அதை ஏத்துக்கிற மனநிலை வேணும்.
இது அடுத்த பழக்கத்தோட கனெக்ட் ஆகுது மாதிரி தெரியுது. எதிர்பாராத சக்திகளை பயன்படுத்துதல், ஹார்னஸ் அன்எக்ஸ்பெக்டட் ஃபோர்ஸஸ். உதவி எங்கிருந்து வேணா வரலாம், அதோட ஃபார்மை பத்தி கவலைப்படக்கூடாதுன்னு சொல்றது.
கரெக்டா புடிச்சிட்டீங்க. ஹில் சொல்ற மாதிரி பெரும்பாலும் ரொம்ப எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உதவி வரும். ஹொரோவிட்ஸே ஒரு உதாரணம். அவரு பாப்புலரான மெட்டாபிசிக்ஸ் செல்ஃப் ஹெல்ப் ஃபீல்டுல எழுதுறது மூலமா அவரோட ஐடியாஸ பரப்புறாரு. எமர்சன் சொல்ற மாதிரி இயற்கை ஷார்ட்கட் எடுக்கும். தீர்வுகள் வழக்கமான வழியில வராம கூட போகலாம். மாற்று ஆன்மீக வட்டாரங்கள்ல கூட சில மரபு வழி சிந்தனைகள் இருக்கும், அதையும் தவிர்க்கணும்னு சொல்றாரு.
ஓகே, இதுக்கு அடுத்து உயர்ந்ததை நோக்குதல், எய்மிங் ஹையர், அப்புறம் அருகாமையின் விதி, த லா ஆஃப் ப்ராக்சிமிட்டி. இது ரெண்டும் நம்ம சூழல், நம்மள சுத்தி இருக்கிறவங்க பத்தினது மாதிரி இருக்கே.
ஆமா, ரெண்டும் தொடர்புடையது. உயர்ந்ததை நோக்குதல்னா நம்மள நாமே குறைச்சு மதிப்பிடுறது, இல்ல நம்மள கட்டுப்படுத்துற சூழ்நிலைகளை நிராகரிக்கிறது. நல்ல வாய்ப்புக்காக காத்திருந்தா அது நம்மள தேடி வரும்னு சொல்றாரு. வேலையில நம்மள விட திறமையானவங்களோட பழகுங்க, ஆவரேஜான இடத்த விட்டு தள்ளி நில்லுங்க. பர்சனல் லைஃப்லயும் நம்மள டயர்டாக்குற உறவுகளை தவிர்க்கணும். ரிஜெக்ஷனை பெருசா எடுத்துக்காதீங்க, அது பெரும்பாலும் சூழ்நிலை சம்பந்தப்பட்டது.
அருகாமையின் விதியும் இது மாதிரி தானே? நம்ம கோல்ஸ் மாதிரி இருக்கிறவங்களோட பழகுறது.
தாமஸ் டேவிட்சன் சொல்ற மாதிரி நீங்க பார்க்க முடியறதுலயே சிறந்த மனிதர்களோட பழகுங்க. ஆனா இது சும்மா சோஷியலா மேல போறதில்ல. திறமை, அறிவு, நேர்மை இதெல்லாம் தேடுறது. கர்க் டக்ளஸ் லாரன் பக்கோல் கதைய வச்சு பிசினஸ்ல உறவுகளோட முக்கியத்துவத்தை சொல்றாரு. அதே நேரம் இத தப்பா பயன்படுத்துறதையும் எச்சரிக்கிறாரு. சும்மா பவருக்காகவோ ஃபேமஸானவங்க கூட இருக்கணும்னு பழகுறது. பில் காஸ்பி உதாரணம்.
இப்போ மனசு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான பழக்கம், பயத்தின் பிடியை தளர்த்துதல், loosen the hold of fear. பயம் ஒரு பெரிய வில்லன் இல்லையா?
ஹொரோவிட்ஸ் பயத்தை ஒரு பழக்கம்னே சொல்றாரு. ஒரு மோசமான பழக்கம். அது தன்னை ஜாக்கிரதை உணர்வு மாதிரி காட்டிக்கொள்ளும்.
ம்.
உடம்ப காப்பாத்திக்க வர்ற பயத்தை தவிர மத்த பயங்கள் யூஸ்ஃபுல் இல்லைன்னு முதல்ல ஒத்துக்கணும். அதை ஹேண்டில் பண்ண சில வழிகள் சொல்றாரு. தீவிரமான ஆசை, பணத்தை பத்தின விழிப்புணர்வு, அப்புறம் பரஸ்பரம், அதாவது கொடுத்த வாக்க காப்பாத்துறது. இது மூணும் நம்ம நலனுக்கு அடிப்படைங்கிறாரு. உறுதிமொழிகள், தியானம், மிரக்கல் கிளப் மாதிரி குரூப்பா செயல்படுறது, இதெல்லாம் ஹெல்ப் பண்ணும். ஹில் சொல்ற மாதிரி பயத்துக்கு மாமருந்து எதுனா செயல சேர்ந்த தீவிரமான ஆசைதான்.
நீங்க சொன்னீங்கல்ல பரஸ்பரம், அதையே அடுத்த பழக்கமா சொல்றாரு. பரஸ்பரத்தின் தெய்வம் உண்மை பேசுதல். இதுல உண்மையை வலியுறுத்துறாரா?
ஆமா, பரஸ்பரம்ங்கிறது உண்மையையும் நேர்மையையும் பேஸ் பண்ணுது. எமர்சன் அப்பவே உண்மை நெருக்கடி பத்தி சொன்னதை கோட் பண்ணி இப்ப அது இன்னும் மோசம்னு சொல்றாரு ஹொரோவிட்ஸ். சோஷியல் மீடியால, பிசினஸ்ல போய் நேர்மையின்மை ரொம்ப அதிகமாயிடுச்சு. அவரோட ஆடியோ புக் நரேட்டர் அனுபவத்தை சொல்றாரு. உண்மைதான் கடைசி வரைக்கும் நிக்கிற விஷயம். உறவுகளை சேர்க்கறது, கொடுத்த வாக்க காப்பாத்துறது, நேர்மையா இருக்கிறது ஒரு நல்ல சைக்கிளை உருவாக்கும். தனக்கு வராம போன புக் எடிட்டிங் பணம் கூட வேற வழியில கிடைச்ச கதைய சொல்றாரு.
சரி, மனசு, செயல் ஓகே. அடுத்து உடல் ஆரோக்கியம், உடல் ஆற்றல், பிசிக்கல் வைட்டாலிட்டி பழக்கம், அத பத்தி தானே?
நிச்சயமா. ஹெல்த் நல்லா இருந்தா தானே மத்ததெல்லாம். ஹொரோவிட்ஸ் ஒரு பத்து நாள் அஞ்சு பழக்க சேலஞ்ச் சொல்றாரு. போதைய தொடாதீங்க, நூறு புஷ்அப் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, மெடிசின்ஸ ஒழுங்கா எடுங்க, புரோட்டீன் அதிகம், கார்ப்ஸ் கம்மியா சாப்பிடுங்கன்னு.
அவர் எப்படி இவ்ளோ எனர்ஜியோட இருக்கிறாரு?
அதுக்கு அவர் சொல்றது பேஷன், போதை காப்ஸ் தவிர்ப்பு, உடற்பயிற்சி, டிஎம் தியானம், அப்புறம் அந்த திட்டவட்டமான முக்கிய குறிக்கோள். ஆரோக்கியமா இருந்தா இலக்கு அடையிறது ஈஸி, சிகரெட் விடுற மாதிரி.
அடுத்த பழக்கம் ரீட் ஃபார் பவர். என்ன படிக்கணும்னு ஏதாவது சொல்றாரா?
ஹில் படிக்கிறத ரொம்ப என்கரேஜ் பண்ணாரு. ஹொரோவிட்ஸ் வந்து ஹில்லோட சிந்தனைகளோட ஒத்து போற கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் பார்வை உள்ள ஆத்தர்ஸ எமர்சன், தோரோ, ட்ரெயின், ஜேம்ஸ் ஆலனை படிக்க சொல்றாரு. எமர்சனோட சக்தி, ஹெல்த், கான்சென்ட்ரேஷன் பத்தின ஐடியாஸ், ட்ரெயினோட இன்டியூன் வித் the infinite, ஆலனோட as a man திங்கித், உள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளியே தெரியும். இதெல்லாம் சுருக்கமா சொல்றாரு. முக்கியமா இந்த ஐடியாஸ நீங்க படிச்சு நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்றாரு.
அடுத்து சம்பாதிக்கும் மனப்பான்மை, ஆட்டிடியூட் ஆஃப் ஏர்னிங். இது பணத்தோட தேவையை அக்செப்ட் பண்றதா?
ஆமா, பணத்தோட தேவை உண்மையிலே இருக்குன்னு ஒத்துக்கணும்னு சொல்றாரு. ஜோசப் மர்ஃபியோட கோட், பணம் சுதந்திரத்தோட சின்னம். அப்புறம் ஒரு தெரபிஸ்டோட ட்வீட், தெரப்பி உதவலாம், ஆனா பலருக்கு உண்மையில தேவை பணம்தான்னு. இதெல்லாம் சொல்றாரு. ஹொரவிட்ஸோட ஃபோர் ஸ்டெப்ஸ், தீவிர ஆசை, அதுக்கு பதிலா என்ன தர தயார், பரிமாற்றம், திறமை ஸ்பெஷாலிட்டி, வேகமா செயல்படுறது, அப்புறம் தயாரிப்பு, அது ரொம்ப முக்கியம். ஃபாஸ்டர், வாய்ப்பு தயாரான மனசுக்கு தான் சாதகமா இருக்கும். டேல் கார்னிகி, தொண்ணூறு சதவீதம் தயாரிப்பு.
அடுத்து உள் சக்தியை வளர்ப்பது, கல்டிவேட் இன்னர் பவர் விஷுவலைசேஷன். இது சும்மா கற்பனை பண்றது தானா?
இல்லன்னு ஹொரவிட்ஸ் சொல்றாரு. நம்ம மனசு வந்து இயற்கையோட விதிகள் மூலமா யதார்த்தத்தை பாதிக்கும்னு ஹில், பெஹரண்ட் மாதிரி ஆட்கள் சொல்றாங்க. காட்சிப்படுத்தல்னா மேஜிக் இல்ல, இயற்கையோட விதிகளை இயக்குற ஒரு வழி.
இதுக்கு ஏதாவது டெக்னிக் இருக்கா?
அவர் ஒரு பயிற்சி சொல்றாரு. புக்ல சொல்ற கொள்கைகள் எல்லாம் உண்மைன்னு ஒரு மணி நேரம் நம்புறது, அப்புறம் நேரத்தை அதிகமாக்குறது. நெவில் கோடாட்டோட டெக்னிக் பதினஞ்சு ராத்திரி உணர்வு பூர்வமா கற்பனை பண்றது பத்தியும் சொல்றாரு. ரொம்ப முக்கியம், கற்பனையோட செயலும் இருக்கணும்னு பெஹ்ரண்ட் ட்ரோவாட கோட் பண்ணி சொல்றாரு.
பாலியல் ஆற்றல் மாற்றம், செக்ஸ் டிரான்ஸ்மியூட்டேஷன்.
இது கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலா இல்லையா?
இது ஹில்லோட முக்கியமான ஐடியாஸ்ல ஒண்ணு. மேதமை எப்படி உருவாகுதுன்னு மியர்ஸ் சொன்ன மாதிரி ஆழ்மனசு மேல்மனசு தொடர்பு. ஹில் சொன்னாரு, செக்ஸ் எனர்ஜியை கிரியேட்டிவிட்டி மாதிரி உயர்ந்த விஷயங்களுக்கு திருப்ப முடியும்னு.
பிரம்மச்சரியம் மாதிரி இல்ல?
இல்ல இல்ல, பிரம்மச்சரியம் இல்ல. அந்த பவர்ஃபுல்லான லைஃப் ஃபோர்ஸ, செக்ஷுவாலிட்டிய நாம தேர்ந்தெடுக்கிற நேரத்துல நம்ம கோல்ஸ நோக்கி திருப்புறது. ஹில் இத ஜீனிய கண்ட்ரோல் பண்ற மாதிரி சொன்னாரு. ஹொரோவிட்ஸ் அவரோட வீட்ல கர்டன் ராட் சரி பண்ண ஒரு சாதாரண அனுபவத்தை வச்சு இத புரிஞ்சுகிட்டதா சொல்றாரு.
சில சமயம் நம்ம சக்தி பத்தாதுன்னு தோணுமே, அப்போ உங்கள் பெரிய சக்தியை தேர்ந்தெடுங்கள், சூஸ் your greater force பழக்கம் யூஸ் ஆகுமா?
ஆமா, ஹில் அத முடிவற்ற நுண்ணறிவுன்னு சொன்னாரு. ஏஏவோட உயர் சக்தி, ஹையர் பவர் கான்செப்ட ஹொரோவிட்ஸ் பாராட்டுறாரு. அது எந்த மதத்தையும் சாராம இருக்கிறதால. அவர் பெரிய சக்தின்னு சொல்றாரு. அத nous, over soul, cosmic habit force, இயற்கை, ஏன் அயன் ராண்ட் சொன்ன விருப்பம் கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அது உங்களோட பர்சனல் சாய்ஸா இருக்கணும். நீங்களே டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
அடுத்து வர்ற பழக்கங்கள் உங்கள் வார்த்தையை காப்பாற்றுங்கள், உங்கள் துருவமுனைப்பை கண்டறியுங்கள், கொள்ளையடிக்கும் ஆளுமைகளை தவிர்க்கவும். இதெல்லாம் செல்ஃப் டிசிப்ளின், சோஷியல் இன்ட்ராக்ஷன் பத்தி பேசுதா?
உண்மைதான். வார்த்தைய காப்பாத்துறதுக்கு குர்ஜீஃப் கதைய புல் வெட்டுறது சொல்றாரு. எஸ்னா எஸ், பாதி வேலையெல்லாம் இல்ல. சின்ன ப்ராமிஸ் கூட முக்கியம். துருவ முனைப்புங்கிறது நமக்குள்ள இருக்கிற ரெண்டு செல்ஃப பத்தினது. ஓ ஹென்றி பத்தி ஹில் எழுதுனத படிக்கும்போது ஹொரோவிட்ஸ் இதை உணர்ந்தாராம். நம்மளோட திறமையான பிளஸ் சுயத்தை அடையாளம் கண்டு செயல்படணும், நம்ம கோல்ஸை எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்றாரு.
அந்த கொள்ளையடிக்கும் ஆளுமைகள் பத்தி சொல்றது கொஞ்சம் பயமா இருக்கே. ஐம்பது பர்சன்ட் மக்கள் அப்படி இருக்கலாம்னு சொல்றது.
அது அவரோட ஒரு கணிப்பு தான். ஆனா எமோஷனலா மத்தவங்கள சுரண்டுற ஆட்கள், எமோஷனல் பிரெடேட்டர்ஸ் இருக்காங்கங்கிறது உண்மை. அவங்களோட நோக்கம் மத்தவங்கள டாமினேட் பண்றது, அவங்க கஷ்டத்துல இருந்து பவர் எடுக்கிறது.
எப்படி கண்டுபிடிக்கிறது?
எம்பத்தி இருக்காது, ஆனா ரொம்ப சாமர்த்தியமா இருப்பாங்க. சின்ன சின்னதா அவமானப்படுத்துறது, குழப்புறது, பழிய மாத்தி போடுறது, ப்ராமிஸ் பண்ணிட்டு செய்யாம இருக்கிறது, திடீர்னு பேசாம போயிடுறது, கோஸ்டிங், இதெல்லாம் சில அறிகுறிகள். இவங்கள போய் எதிர்க்காதீங்க. உண்மைய புரிஞ்சுக்கிட்டு பிளான் பண்ணி விலகிடுங்க. நம்ம மேல தப்புன்னு நினைக்காதீங்கன்னு அவர் சொல்றாரு.
கஷ்டமான நேரத்துல என்ன பண்றது? சாலையில் ஒரு நாகப்பாம்பை சந்திக்கும் போது பழக்கம் அத பத்தி தானா?
ஆஹா. ஆமா, ஹாவிட்ஸ் அவரோட சொந்த அனுபவத்தை கோப்ரா இன்சூரன்ஸ் பிரச்சனைய சொல்றாரு. கிருஷ்ணமூர்த்தி சொன்ன மாதிரி நாகப்பாம்ப பார்க்கும்போது, கஷ்டம் வரும்போது தான் நமக்கு யதார்த்தம் புரியும். பணத்தோட முக்கியத்துவத்தை உணர்ந்து நம்மள நாமே கட்டுப்படுத்துற எண்ணங்களை தூக்கி போடணும். ஹில் சொன்ன பண உணர்வுக்கான ஆறு ஸ்டெப்ஸ, ஆசை, என்ன கொடுப்பீங்க, தேதி, திட்டம், எழுதுறது, படிக்கிறது, கற்பனை பண்றது, மறுபடியும் தீவிரமா ஃபாலோ பண்ண சொல்றாரு. வெள்ளை வெப்ப ஆசையும் ஒரு ரியலிஸ்டிக் பட்ஜெட்டும் முக்கியம்.
பெரிய விஷயங்களை எதிர்பார்க்கவும், எக்ஸ்பெக்ட் கிரேட் திங்ஸ்.
இது சும்மா ஹோப் மட்டும்தானா?
இல்ல, இது இன்டெலிஜென்ட்டான விடாமுயற்சியோட ஒரு பகுதிங்கிறாரு ஹொரோவிட்ஸ். தோரோவோட கோட்டோட ஆரம்பிக்கிறாரு. நம்பிக்கையோட எதிர்பார்க்கறது கஷ்டம், ஆனா முக்கியம். அவரோட அந்த பிங்க் பக்கெட் கதை மூலமா விடாமுயற்சியும் எதிர்பார்ப்பும் எப்படி நடக்காத மாதிரி தெரிஞ்ச விஷயத்த கூட நடத்தி காட்டும்னு சொல்றாரு. யுங்ரனோட இஎஸ்பி சோதனைகளும் எதிர்பார்ப்பு ரிசல்ட்ஸ பாதிக்கும்னு காட்டுச்சாம்.
கடைசியா ஒரு மாதிரி முரணா இருக்கே. பழக்க வழக்கங்கள் இல்லாத பழக்கம், the habit of no habits, final agency. இவ்ளோ பழக்கம் சொல்லிட்டு இப்ப பழக்கமே வேணான்னு சொல்றாரா?
இதுதான் ஃபைனல் ஃப்ரீடம்னு சொல்றாரு. இந்த புக்ல சொன்னது உட்பட எந்த பழக்கமோ எந்த தத்துவமோ உங்களோட சொந்த அனுபவத்துல உண்மைன்னு தெரியலனா அதை தூக்கி எறிஞ்சிடுங்க.
அப்போ எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண வேணான்னு சொல்றாரா?
ஈகோ, பற்று மாதிரி ஸ்பிரிச்சுவல் வார்த்தைகளை கூட கேள்வி கேளுங்க. உங்க வழிய நீங்களே உருவாக்குங்க. அவரோட நோரம்பேகா டவர் அனுபவத்தை சொல்றாரு. அது கேயாஸ் மேஜிக்னு சொல்றாரு. ரூல் புக்ஸ தூக்கி போட்டுட்டு தனக்குன்னு பர்சனல் ரிச்சுவல்ஸ், மெர்க்யூரிக்கு பிரேயர், ப்ராமித்தியஸ் உருவாக்கிக்கிட்டாராம். பாகுனினோட கோட் சொல்றாரு, நான் எந்த சிஸ்டமுக்கும் கட்டுப்படல. கடைசியில உங்களோட பர்சனல் ஏஜென்சி தான் முக்கியம். நீங்க தான் உங்களுக்கு கைடு.
பிரமாதம். சுருக்கமா சொன்னா, இந்த காஸ்மிக் ஹேபிட் ஃபோர்ஸுங்கிறது இயற்கையோட விதிகளோட சேர்ந்து பாசிட்டிவ் மனப்பான்மை, தெளிவான குறிக்கோள், விடாமுயற்சி, நேர்மை மாதிரி சில கான்ஷியஸான பழக்கங்கள் மூலமா நம்மள நாமளே முழுசா வெளிப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வழி.
ம்
இதோட கடைசி இலக்கு சும்மா வெற்றி மட்டும் இல்ல, அந்த உச்சகட்ட சுய வெளிப்பாடு.
கரெக்டா சொன்னீங்க. இந்த பழக்கங்கள் வெறும் டூல்ஸ் தான். அது எப்படி யூஸ் பண்றது, எப்போ அதை தாண்டி போறதுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
சரி, இந்த கலந்துரையாடலோட இறுதியில நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஹொரோவிட் சொன்ன அந்த கடைசி பழக்கம், பழக்கங்களே இல்லாத பழக்கம், அத மனசுல வச்சுக்கிட்டு இன்னைக்கு நாம பேசின பழக்கங்கள்லயோ ஐடியாஸ்லயோ எது உங்களை ரொம்ப டச் பண்ணுச்சு? அதை உங்க சொந்த அனுபவத்துல எப்படி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இல்ல மாத்தி அமைக்கலாம்னு நினைக்கிறீங்க?
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இருந்த உங்க எல்லாருக்கும் எங்க நன்றி.